அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று அக்டோபர் 2 திரைக்கு வந்திருக்கிற kantara chapter 1 படத்தோட விமர்சனம். kantara chapter 1 இன்று தான் ரிலீஸ் அப்படின்னாலும் நேற்றே ஸ்பெஷல் ஷோ இந்த பேன் இந்தியா மூவிக்கு இந்தியா முழுக்க நேற்று மாலை காட்சி 6 மணி காட்சி ஸ்பெஷல் ஷோவாக போடப்பட்டது. நமக்கும் போட்டு காட்டினாங்க பத்திரிகையாளர்களுக்கும். நம்ம வடபழனி பலாசோவில் வந்து படம் பார்த்தோம். உண்மையாகவே ஒரு அருமையான படம். இந்த படத்தை பார்த்து நான் ரொம்பவே மிரண்டுட்டேன். இந்த மாதிரிலாம் படம் எடுக்க முடியுமா? கிட்டத்தட்ட 32 வருடமாக நான் திரையுலகில் இருக்கிறேன். இப்படி ஒரு படத்தை பார்த்ததில்லை. நான் ஹாலிவுட் படங்கள் கூட பல பார்த்துருக்கேன், பலவற்றுக்கும் விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பத்திரிகையாளராக இருந்தப்போ, எழுதிட்டு இருந்தப்பையும் சரி, இப்போ யூடியூப்பில் பேசுகிறப்பையும் சரி, இப்படி ஒரு மிரட்டலான படம். என்னங்க காட்சிப்படுத்தலாம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அதோட சிஜி கிராஃபிக்ஸ் இது எதுவுமே தெரியல கண்ணுக்கு. அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தாரா அப்படிங்கிற காட்டுப்பகுதியில் ஒரு குழந்தை கிணத்து பகுதியிலேருந்து கிடைக்கிது. அங்கே குழந்தை இல்லாத தாய்க்கு அந்த குழந்தைய தெய்வ குழந்தையாக அந்த மலைவாசி காட்டுவாசி கிராமமே கொண்டாடுது. அந்த குழந்தை அந்த ஊரில் நான் எப்படி பிறந்தேன் அப்படின்னு கேட்டு தன் பிறப்பை வந்து அறிஞ்சிக்க முற்படுது. உன் பிறப்பு உனக்கு தெரிய வேண்டிய நேரத்தில் தெரிய வரும், இப்போதைக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செய்யின்னு அந்த ஊரில் சுற்றிக்கிட்டு இருக்க சாமியார் மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போது இந்த குழந்தை என்ன காலங்காலமாக நாம் வந்து லிங்க கற்களுக்கு முன்னாடி, அதுவும் அந்த கல்கள்லாம் அந்த சுயம்புவாக தோன்றின லிங்கங்கள், அந்த கற்களுக்கு முன்னாடி வைக்கிற நம்மளுடைய காட்டுப்பகுதியில் விளையிற மிளகு, பட்டை, லவங்கம், இதை தாண்டி இன்னொன்று அங்கே வைக்கிறோம், அது அப்படியே காணாமல் போகுது. அதை வந்து பங்காரா நாட்டினர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அரச குலம் அவங்க துறைமுகத்தில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. இதெல்லாத்தையும் அந்த குழந்தை தெரிஞ்சுக்குது. இங்கே நாட்டில் இருக்கிறவங்கள திரட்டிட்டு போய் நாம ஏன் அந்த துறைமுகத்தில் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு போகிறாங்க. நாமளே நம்ம விளைவிக்கிற பொருட்களை வியாபாரம் பண்ணலான்னு இங்கேருந்து நிறைய பேரை கூப்பிட்டு போய் அங்கே வியாபாரம் பண்ண போகிறாங்க. அரசர்கள் விடுவாங்களா? இவங்க தொட்டாலே தீட்டு. ஆனால் நாங்கள் எடுக்கிற மலைத்தேன், மிளகு, இந்த விவசாய பொருட்கள்லாம் வேணும், எங்கள் காட்டுப்பகுதியிலேருந்து வர்ற உண்ணும் பொருட்கள் அத்தனையும் வேணும், ஆனால் நாங்கள் தொட்டா தீட்டா அப்படின்னு புரட்சி வீரனாக ஆரம்பிக்கிறார் இவர். அங்கே ராஜா, இளவரசி, இளவரசன், இளவரசனுக்கு பட்டம் கட்டி விட்டு ராஜாவே ஆண்டுகிட்டு இருக்கிறாரு. இளவரசன் அண்ணன் எப்போ தாவும் சாவான், தின்ன எப்போ காலியாகும்னு ராஜா இறப்புக்காக காத்துட்டு இருக்காப்புல. பட்டத்து இளவரசன் பட்டம் கட்டப்பட்டுடுச்சு அவருக்கு மன்னராக. அப்போது ஜெயராமா தான் மன்னர், rishab shetty தான் இந்த காந்தாரா நாட்டோட அந்த சுயம்பு குழந்தை.
இப்போது இந்த ரெண்டு பேருக்குள்ளார இந்த வியாபாரத்தில் பிரச்சனை ஏற்படுது. இவங்களுக்கு ஏற்கனவே காட்டுக்குள்ளாரே அடர்ந்த காட்டுக்குள்ளார போக முடியல, போனால் இவங்க மாயமாயிடுறாங்க. அதுக்கு ஒரு பகுதியினர் வந்து அடர்ந்த கருப்பு காட்டுவாசிகளாக, காட்டு மிராண்டிகளாக, இவங்களாவது ஆதிவாசிகள், மலைவாசிகள், காட்டுவாசிகள், அவங்க காட்டு மிராண்டிகளாக இருக்கிறாங்க. தேவாங்குக்கு பில்லி சூனியம் இதெல்லாம் வச்சு தேவாங்கோட கண்ணீரில் ஒரு பூஜை பண்ணி இவங்களை அவங்க கட்டுப்படுத்துகிறாங்க. அவங்க நினச்சா அந்த காட்டுக்குள்ளார போனால் அப்படியே மாய மந்திரமாகுது. அந்த காட்டில் இந்த பகுதியை தாண்டி காட்டுவாசிகளே போகக்கூடாதுன்னு இருக்காங்க. அங்கே காட்டு மிராண்டிகள் வாழ்கிற பகுதியாக இருக்குது. அதுக்குள்ளாரையும் பிரவேசிக்கிறார் நம்ம ஹீரோ rishab shetty. இந்த பக்கம் நாட்டுக்குள்ளாரையும் பிரவேசிக்கிறாரு. இதனால் ராஜா கூடயும் மோதல், இளவரசன் கூடயும் மோதல், இந்த பக்கம் இந்த காட்டு மிராண்டிகள் கூடயும் மோதல். பில்லி சுனியம் இந்த மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகத்திலிருந்தும் தப்பிக்கிறாரா, இந்த பக்கம் ராஜாவை எதிர்த்து வியாபாரம் பண்ண போய் தப்பிக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளவரசி இவருக்கு சப்போர்ட்டாக வராங்க. அந்த இளவரசி மூலயமா துறைமுகத்தில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு இப்படி வந்து இவன் ராஜ்யத்தையே ஆள நினைப்பான், இவன்லாம் தொட்டாலே திட்டு, இவனை ஏன் உள்ள வர்றீங்கன்னு இளவரசர் பட்டம் கட்டப்பட்ட இளவரசர் கோச்சிக்கிறாரு. இவனோட காந்தார பகுதியையே, இவங்க காந்தார பகுதியில் ஈஸ்வர தோட்டம்னு ஒன்று இருக்குது, அது மேலே எல்லாருக்கும் கண்ணாக இருக்குது. அங்கே படையெடுக்கிறாங்க. அந்த ஈஸ்வர தோட்டம் தான் பொண்ணும் பொருளும் கொழிக்கிற இந்த காட்டு விளை பொருட்கள் கொழிக்கிற ஒரு பகுதி. அங்கே வந்தால் கடவுளே அவங்க கைகாலை எடுத்துரும், உயிரை போக்கிடும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஆனால் அந்த காந்தாரா மக்கள் மட்டும் அங்கே வசிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. இதை தாண்டி இளவரசன் உள்ளே வந்து இவங்களை காலி பண்ணிட்டு அங்கே உள்ளே போக நினைக்கிறான். அப்போது இந்த தெய்வ குழந்தையான ரிஷப் செட்டியே அவனை துவம்சம் பண்ணி காலி பண்ணுறாரு. ஏன்னா இவங்க நாட்டு மக்களை அவன் அழிச்சான் அப்படிங்கிறதுக்காக. இப்போது ராஜாவுக்கும் இளவரசிக்கும் கோவம் வரணும் இல்லையா? கோவம் வரல, மாறா இளவரசியை விட்டு சமாதானம் பேசுகிறாரு. இவர் திரும்பி நாட்டுக்கு போகிறாரு. அங்கே இவங்க கையில் தங்கலிங்கத்தை கொடுத்துட்டு, நீங்கள் உங்கள் சுயம்புலிங்கங்கள் எடுத்து வந்து நாட்டில் பிரதிஷ்டை பண்ணுங்க, நாம் எல்லோருமே சுபிட்சமாக இருக்கலாம்னு ராஜா சொல்கிறாரு. அங்கே வேத விற்பனர்கள், இந்த மாந்திரிக தாந்திரிக குரூப்பு, இந்த காட்டுமிராண்டி குரூப்பு, இவங்களோட சேர்ந்து காந்தாரா பகுதியை தங்கள் கட்டுக்குள்ளார கொண்டு வர்றதுக்கு மந்திரம் தந்திரம் பண்ணுறாரு. வேத விற்பனர் மூலமாக வேதங்களும் ஓதுறாரு. இவங்க லிங்கங்களை அங்கே வச்சு பூஜை பண்ணி கோயில் கட்டுறாரு. ஒரே நேரத்தில் ராஜாவோட கனவுலையும் கடவுள் வராரு. நம்ம rishab shetty இந்த பெர்மி அப்படிங்கிற அந்த காட்டுவாசி கேரக்டர் கனவுலையும் வர்றாப்புல. இவருக்கு சப்போர்ட்டாக கடவுள் என்ன சொல்கிறாரு, ராஜாவுக்கு சப்போர்ட்டாக கடவுள் என்ன சொல்கிறாரு, யார் இறுதியில் ஜெயிச்சா அப்படிங்கிறது பெரும் போராகுது. இளவரசி கடைசி வரைக்கும் rishab shetty பக்கம் இருந்தாரா, ராஜா ராஜ்யத்துக்காக அவ இதெல்லாம் டூப்ளிகேட்டாக, அதாவது ஒரு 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 கைகாரியாக இருந்து செஞ்சாலாங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் அப்படியே சொல்லியிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே நாம் பார்த்த மகாபாரதம், ராமாயணம், தொலைக்காட்சி தொடர்கள், படங்களை தாண்டி இந்த படத்தில் மிரட்டலான சரித்திர காட்சிகள், அதாவது புனையப்பட்ட சரித்திரம், காந்தாரா இருந்தது, அதில் புனையப்பட்ட சரித்திரங்களை வச்சு இங்கேருந்து நிலவுக்கு போய் நிலவுலேருந்து ஒளியாக வந்து காட்டை பத்துறது, கீழே இருக்கிற வீரர்களை பத்துறது, இங்கேருந்து பூமியிலேருந்து கிளம்புறது, ஏகப்பட்ட ரூபங்கள், அதாவது ருத்ர கலிகா, இந்த மாதிரி எதோ சொல்கிறாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா சுவாமி குளிதா, ருத்ர குளிதா, ராவு குளிதா, ரத்த குளிதா, கத்தகான ரத நெத்திர குளிகா, அக்னி குளிகான்ட்டு நமக்கு தெரிஞ்சது அதில் அக்னி மட்டும் ருத்ரம் மட்டும்தான். பாக்கி என்னென்னமோ எல்லாமே கன்னடத்திலே பேசுகிறாங்க. ஆனாலும் நமக்கு படம் பிடிச்சி போயிடுது. ரிஷப் செட்டிகிட்ட உள்ள ஒரே குறை, கன்னட மொழியை இந்திய மொழியாக்கிடுவாரோ அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தமிழை தாண்டி அவர் அந்த மொழிக்கு கொடுக்குற முக்கியத்துவம், அதை கேட்டால் வந்து மொழி அந்த தாய்மொழியில் சொன்னால் தான் எங்களுக்கு வந்து அது சரியாக வரும்னு சொல்லி கீழே சப்டைட்டில் தமிழில் போடுறாங்க, ஆங்கில படத்தில் ஆங்கிலத்தில் போடுறாங்க, ஹிந்தி படத்தில் ஹிந்தியில் போடுறாங்க. ஆனால் கன்னடம் தான் பெரும்பாலான காட்சிகளில் பேசப்படுது. அது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்குது. மற்றபடி மொத்தமாக அந்த படத்தை வந்து கொண்டாடலாம். வேறு லெவலில் இருக்குது. இந்த காதல் காட்சிகளும், இளவரசி வந்து இவரை வசீகரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒரு தேரை வந்து மலை பிரதேசத்தில் உருட்டிட்டு வருது, ஆர்ட் டைரக்ஷன்லாம் என்ன லெவல், என்ன லெவல். இப்படி இந்த படத்தை பாராட்டிகிட்டே போகலாம். மியூசிக் 2-3 பாட்டுங்க, வினைகளின் விதிகளின் விழுந்துட்ட மனிதனேன்னு ஒரு பாட்டு, அப்புறம் என்னையாலும் சிவனே ஆதியின் சிவனேன்னு ஒரு பாட்டு. ஐயோ வேற லெவல். இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு இல்லை, ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக பல விருதுகளை இந்த படம் தட்டும். rishab shetty பெர்மேங்கிற கேரக்டரில் வாழ்ந்துருக்கிறாரு. ஒரு ரூபம் இல்லை, ஒரு அவதாரம் இல்லை, ஒரு ருத்ர தாண்டவம் இல்லை, ஒரு தாண்டவம் இல்லை, பல சிவதாண்டவங்களை அப்படியே கண் முன்னாடி நிறுத்துறாரு. ஒரு செகண்ட் செகண்டில் அவர் மாறுறது என்னதான் சினிமானாலும் நம்மளால் நம்ப முடியல. நம்ம ஊரில் இந்த மாதிரி சினிமா இல்லையேன்னு ஜீரணிக்க முடியல. ருக்மணி வசந்த் கனகவதியா இளவரசியா இன்னும் என் கண்ணுக்குள்ளார இருக்கிறாங்க. ஜெயராம் கனகவதியோட அப்பாவா, அந்த இளவரசர் குல்ஷன் தேவையா குலசேகரா இளவரசனோட அப்பாவா வாழ்ந்திருக்கிறாரு. ஜெயராம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளி சாயலில் அந்த அரசர் குடும்பம் இருக்குது. இந்த காந்தாரா வந்து கர்நாடகர்கள் அப்படின்னா அப்போ இந்த காட்டு மிராண்டிகள் யார், தமிழர்களா தெலுங்கர்களா அப்படின்ற எண்ணமும் நமக்கு ஏற்படுது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த படம் நம்மளை சீட்டோட கட்டி போட்டுடுது. ஏன்னா ஒன்று செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுவையாக இருக்கிறது, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுது. ஆனாலும் ஒரு ஒரு காட்சியும் அடுத்து என்ன அடுத்து என்ன நம்மளை கொண்டுட்டு போகுது. ஹம்பாலே ஃபிலிம்ஸ் பெரிய பொருட்செலவில் பிரம்மாண்டமாக காந்தாராவை தாண்டி பல மடங்கு, காந்தாராவது கிளைமாக்ஸ் மட்டும்தான் இல்லை மிரட்டி இருக்கிறாப்புல. விஜய் கிரகந்தூர் உங்களுக்கு ஒரு சல்யூட், இப்படி ஒரு படத்தை தயாரிச்சதுக்கு. கேஜிஎஃப் தயாரிப்பாளரும் இவர் தான். எழுதி இயக்கியிருக்கிற ரிஷப் செட்டிக்கு ஒரு சல்யூட். அதுமாதிரி ஒளிப்பதிவு இயக்குனர் அரவிந்த் எஸ் கஷாப், ஐஎஸ்சிக்கு ஒரு சல்யூட். அதே மாதிரி இந்த படத்தோட இணை எழுத்தாளர்கள் அனிருத் மகேஷ், ஷானில் கௌதம், இவங்களுக்கெல்லாம் ராயல் சல்யூட். அது மாதிரி இசை பின்னணி இசை அஜினேஷ் லோக்நாத், இவர் தான் வந்து காந்தாரா, கேஜிஎஃப் எல்லாத்துக்கும் போட்டவர், வேறு லெவலு. பாங்கலான், பாங்காரான்னு அவர் பேர்ல இருந்து தான் வந்திருக்குமா தெரியல, காந்தாரா மாதிரி. பாங்கலான் ப்ரொடக்ஷன் டிசைனர் மிரட்டி இருக்கிறாரு. ஆடை அலங்கார இயக்குனர் பிரகதி ஷெட்டி, அம்மா மிரட்டல்மா, ஓ ரிஷப் ஷெட்டிக்கு மனைவின்னு நினைக்கிறேன், இவங்க தான் வேறு லெவலு. ஆர்ட் டைரக்டர் தரணி கங்கே புத்ரா, இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நேஷ்னல் அவார்டு உண்டு. Executive producer Adarsh J A Pramod Shetty. அப்பா நீங்கள்லாம் எங்கப்பா இருந்தீங்க? எல்லா ஷெட்டியும் சேர்ந்து இந்தியாவை ஒரு வழி பண்ணிட்டீங்க. உலக சினிமாவையே இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வச்சுருக்கீங்கன்னா kantara chapter 1 வேறு லெவல் 1 அப்படின்னு சொல்லி காந்தாரா சாப்டர் 2வையும் காந்தாரா சாப்டர் 2வையும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.